கடல் என்ற புவி மீது அலை என்று உருவம் கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி, கடல் என்ற புவி மீது அலை என்று உருவம் கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி, காற்றென்ற மூவாசை மாறுதே சூழலிலே கட்டுண்டு நித்த நித்தோம், உடல் என்ற கும்பிக்கு உணவென இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டும் உறங்குவதில் கண்டதோர் பயனும் இல்லையே. அப்பனே அய்யனாரப்பா, இந்நேர வேலையில கூப்பிட்ட லட்சணப்பா கூடதுண வர வேணும், வருந்திய லட்சணப்பா வண்ண முகம் தர வேணும். அப்பான்னு சொன்னா தப்பாம வந்திடுவான், அப்பான்னு சொன்னா தப்பாம வந்திடுவான். ஆதியனையந்துர இந்நேர வேலையில ஐயா எப்படின்னா ஐயா வெள்ள நல்ல குதிரையடா ஐநாரப்பா, ஏ ஐநாரப்பா, ஐநாரப்பா, ஏ விளையாடி ஐநாரப்பா நீ வரணும். ஏ ஐநாரப்பா, ஏ ஐநாரப்பா, காவி குதிரையடா கட்டழக நீ வரணும். வெள்ள குதிரையடா விளையாடி நீ வரணும். மாங்கா முடியலகா மாதுளம்பு பல்லழகா, தேங்காய் முடியலகா தென்னம்பூவா பல்லழகா, வானமட உன்னுருவா வானவில்ல உன் சவுக்க, வேகமட உன்னுருவா மின்னலட உன் சவுக்க, பொன் சவுக்க கையிலெடுத்து புறப்பட்டு வரும் ஐயா. மார் மேல பூணூலி மடி நிறைய பஞ்சாங்கம், தோல் மேல பூணூலி தொட நிறைய பஞ்சாங்கம், ஆன சுமக்காது ஐசுவடி பஞ்சாங்கம், குதிரை சுமக்காது கோடி லட்சம் பஞ்சாங்கம், பஞ்சாங்க கட்டெடுத்து குறி உரைக்க வர வேணும். ஐயா ஐயனாரப்பா, இந்நேர வேலையில 8 சுத்துகள் பொறுக்கி எறும்பேற மணிமண்டபம், 10 சுத்துகள் பொறுக்கி பாம்பேற மணிமண்டபம், பாம்பேற மணிமண்டபத்தில் மகத்தவம் புரிந்தவனா என் ஆதியன ஐயனாரப்பா. இந்நேர வேலையில பூச அலங்காரம், பூமலையால் சிங்காரம், தபசு அலங்காரம், தங்க திருமாளிகையில ஐயா வானவரி பூசை நடக்குதுன்னு புறப்பட்டு வரும்போது ஐயா எப்படின்னா ஏ பூச நல்ல ஐநாரப்பா நடக்குதப்பா, ஏ நடக்குதப்பா, பொண்ணு திரு ஐநாரப்பா மாளிகையே நடக்குதையா, நடக்குதையா.
ஏய், தவசு நல்ல அய்யனாரப்பா நடக்குதையா, ஏ நடக்குதையா, உன் தங்கத்தீரு அய்யனாரப்பா மாளிகையே அலங்காரம் நடக்குதப்பா. ஏ வேர்வையால அய்யனாரப்பா பிறந்தவானா பிறந்தவானா, உன் விருதுநகர் விருதுநகர் ஆண்டவானா. ஐயா, அவன் கழுத்தரதில பிறந்த அந்த சொன்ன குலம் சொன்ன குலம் இந்த அமையதொரு ஆண்டதொரு வேமனேரி.
ஐயனாரப்பா வருவறிஞ்ச பூணூலு, ஐயனாரப்பா சிவனறிஞ்ச பூணூல், ஐயனாரப்பா வேலையில அவர் எங்க வராரு தெரியுமா? உனக்கு சக்தி நல்லா.
ஆதியான அய்யனாரப்பா சுத்தி கல்பறைக்கு உனக்கு எரிமேரா மணிமண்டபம், 10 சுத்தி கல்பறைக்கு உனக்கு பாம்பேரா மணிமண்டபம். பாம்பேரா மணிமண்டபத்தில் அய்யனாரப்பா மகத்தவம் புரிந்தவனா. முடியழகா மாநிலம்பு பல்லழகா, முடியழகா தெண்டம்பு பல்லழகா. ஏன் நீ இப்படி வருவது நியாயமல்ல, நீ இப்படி வருவது அழகுமல்ல. என்னடா தாமசம், யாரு மேல சிந்தனையோ? ஐயா அய்யனாரப்பா, நேர வேலையில எப்படி வரன்னா? ஏய் மாங்கால
வேண்டிக் கொள்கிறோம்.
தங்கவேல் மகன் ஜெயந்தி ராஜீவ் காந்தி மணித்தட்டம் பித்தளை ஒன்று அன்பளிப்பாக கொடுத்துள்ளார். அன்பளிப்பாக கொடுத்துள்ளார். அவரது குடும்பம் சீரும் சிறப்புடன் செல்வாக்குடன் நோய் நொடியின்றி எல்லா புகழும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். பெரிய புதூரை சேர்ந்த இந்திராணி அக்கா அவர்கள் ரூபாய் 501 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார். அவரது குடும்பத்தைச் சேர்ந்த மீனாட்சி கங்காதரன் அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார். அவரது குடும்பம் சீரும் சிறப்புடனும் நோய் நொடியின்றி செல்வாக்குடன் எல்லா புகழும் பெற்று.
ஓகே.
பாப்பாத்தி மகன் பழனிசாமி நியூ மாரியம்மன் கோயில் 1001 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துள்ளார். அவரது குடும்பம் சீரும் சிறப்புடனும் செல்வாக்குடன் முதலமைச்சர் அய்யனாரப்பனை வேண்டிக் கொள்கிறோம். நமது அப்பா கடை தலைவர் சத்திரம் அப்பா கடை ரத்தினமால் நமது கோயிலின் முன்பாக மணிப்பிச்சை எடுத்து.